Hi, welcome all. இது ஒரு முக்கியமான பதிவு. என்னோட மனசில் படித்து அதெல்லாம் டக்குன்னு பேசிடுவோம், இல்லைன்னு நான் மறந்துடுவேன் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. முன்னாடியெல்லாம் வந்து பொண்ணு பார்க்க வந்தாங்க அப்படின்னா, பொண்ணு நல்லா மூக்கு முழியுமா இருக்காளா, நல்லா முடி நிறையா இருக்குதா, வாய் பேசுகிறாளா, இல்லை ஊமையாக நல்லா நடப்பாளா, கால் ஏதாவது இதாக இருக்குமா அப்படிங்கிறதுக்காக நடந்து காமிக்க சொல்கிறது, பாட்டு பாட சொல்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து பொண்ணு பார்க்க போனால், என்னோடய மகன் வந்து சேனல் வச்சுருக்கிறான், நீ கூட வந்து உன்னால் நடிக்க தெரியுமா, நடிப்பியா, என் மகனுக்கு சப்போர்ட்டாக இருப்பியா, அப்படி தான் கேட்குறாங்க. சரியா? இன்னும் நிறைய பேசலாம், டக்குன்னு எனக்கு ஞாபகம் வந்து இப்போ பேசிடுறேன். அப்புறம் இன்னொன்று என்ன தெரியுமா, முன்னாடி கல்யாணம் முடித்த உடனே வந்து மாமனார் வீட்டுக்கு, அதாவது பொண்ணோட அப்பா வீட்டுக்கு வந்து விருந்துக்கு போவாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து கல்யாணம் முடித்த உடனே யூடியூப் சேனல் வச்சுருக்குறாங்களா, உடனே மீடியாக்காரங்க தேடி வந்துடுவாங்க. இவங்களோட முதல் பேட்டியே வந்து அங்கே தான் இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு மனசில் பட்டதை சொன்னேன்ப்பா. அது நீங்கள் அதுக்கு என்னங்கிற பதிலை கமெண்டில் போடுங்க. ஓகேவா? Okay, bye.